Welcome to Jeni Crime Cuts. September ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு கொல்கத்தா. தொழில் ரீதியா ஸ்கூல் டீச்சரா ஒர்க் பண்ற சுஸ்மிதா சில வருஷத்துக்கு முன்னாடி ஸ்கூலுக்கு போறதை ஸ்டாப் பண்றாங்க. இப்போ வீட்ல இருக்கிற அந்த லேடி எயித்து ஸ்டாண்டர்ட் படிக்கிற தன்னோட ஒரே ஒரு பையன் தமோஜித்தை கவனிச்சுக்கிட்டு வீட்டு வேலையையும் பார்த்துட்டு இருந்திருக்காங்க. இவங்களோட வாழ்க்கை எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம நல்லபடியா போயிட்டு இருக்கும்போது யாரும் எதிர்பார்க்காத அந்த நாள் வருது. அம்மா பையன் இவங்க ரெண்டு பேரும் வீட்டுல இருக்கும் போதே கொடூரமான முறையில இறந்து போறாங்க. குறிப்பா எயித்து ஸ்டாண்டர்ட் படிக்கிற தமோஜித் உட்கார்ந்த நிலைமையில இறந்து போயிருக்கான். இவங்களோட மரணத்துக்கு என்ன காரணம்? போலீஸ் கில்லரை கண்டுபிடிக்க என்னென்ன முயற்சிகளை எடுத்தாங்க? கில்லர் யாருன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் சுஸ்மிதா குடும்பத்தை சேர்ந்த எல்லாரும் மிரண்டு போக என்ன காரணம்னு டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி கிரைம் கேசஸ் பத்தி தெரிஞ்சுக்க நினைக்கிறவங்க உங்களோட கனிவான ஆதரவை தெரியப்படுத்த நம்ம சேனலை Subscribe பண்ணி லைக் பண்ணுங்க. நிறைய பேரு லைக் பண்ணாமலேயே வீடியோ பாக்குறீங்க. நீங்க தர்ற ஒவ்வொரு லைக்கும் தான் உங்களோட ஆதரவை எங்களுக்கு தெரியப்படுத்தும். சோ எல்லாரும் மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. சுஸ்மிதா கொல்கத்தா பெஹாலால இருக்கிற பர்னாஸ்ரீ அப்படிங்கிற ஆடம்பரமான பகுதியில தான் தன்னோட குடும்பத்தோட ஸ்டே பண்ணிருக்காங்க. சுஸ்மிதாவோட ஹஸ்பண்ட் தபன் பேங்க்ல வேலை பார்க்கறாரு. சரியா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு செப்டம்பர் ஆறாம் தேதி வேலை முடிச்சு நைட் டைம்ல வீட்டுக்கு வந்த தபன் செகண்ட் ஃப்ளோர்ல இருக்கிற தன்னோட வீட்டு கதவை தட்டுறாரு. இப்படி கதவை தட்டுன அடுத்த செகண்டே அந்த கதவு ஓபன் ஆகிருக்கு. எதுக்காக நைட் டைம்ல கதவை க்ளோஸ் பண்ணாம ஓபன் பண்ணி வச்சிருக்கான்னு நினைச்சுக்கிட்டு தன்னோட ஒய்ஃபை கூப்பிடுறாரு. ஆனா சுஸ்மிதா கிட்ட இருந்து எந்த ஒரு பதிலும் வரல. கிச்சன்ல ஏதாவது வேலை பார்த்துட்டு இருப்பான்னு நினைச்சு கிச்சனுக்கு போன தபன் கிச்சனை பார்த்ததும் மிரண்டு போறாரு. ஏன்னா அந்த வீட்டு கிச்சன் ஃபுல்லா ரத்தமா இருந்திருக்கு. இது மட்டும் இல்லாம அந்த வீட்டுல இருந்த ஹால்லயும் ரத்த துளிகள் இருந்ததை பார்த்து பயந்து போன தபன் தன்னோட ரூம்க்கு போயிருக்காரு. இந்த டைம்ல அந்த பெட்ல இருந்த சுஸ்மிதா கழுத்து கொடூரமா அறுக்கப்பட்ட நிலையில ரத்த வெள்ளத்துல இறந்து போயிருக்காங்க. கூடவே சுஸ்மிதாவோட உடம்புல பதினஞ்சுக்கும் மேற்பட்ட கத்தி குத்து காயங்கள் இருந்திருக்கு. தன்னோட ஒய்ஃப இந்த அளவுக்கு கொடூரப்படுத்தி வச்ச அந்த கில்லர் யாருன்னு யோசிக்கிறதுக்கு முன்னாடி தன்னோட வீட்டுல இருந்த தன்னோட பையன் நிலைமை என்னாச்சுன்னு தெரிஞ்சுக்க வேக வேகமா தமோஜித் ரூம்க்கு ஓடி இருக்காங்க. அங்க போய் பார்த்த அந்த நபர் தான் மகன் இருந்த அந்த கோலத்தை பார்த்து அவரோட ரத்தம் எல்லாம் கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா தமோஜித் தரையில உட்கார்ந்த நிலைமையில இருந்திருக்கான். அவனோட தொண்டையே பழந்த மாதிரி இருந்திருக்கு. ஒரு ரூம்ல ஒய்ஃபோட இறந்த உடல், இன்னொரு ரூம்ல பையனோட இறந்த உடல். சோ அந்த வீட்டுல இருந்த தபன் யாரை பார்த்து அழன்னு தெரியாம ரெண்டு ரூம்க்கும் மாத்தி மாத்தி போய் அழ ஆரம்பிச்சிருக்காரு.
தபனோட அழுக சத்தம் அந்த பகுதியில வசிக்கிற எல்லாரையும் பீதி அடைய வச்சிருக்கு. சோ உடனடியா நெய்பர்ஸ் எல்லாரும் அழுக சத்தம் கேட்கிற அந்த வீட்டை சுத்தி இருந்திருக்காங்க. இப்போ இந்த கொடூர காட்சியை பார்த்த நெய்பர்ஸ் சில பேர் உடனடியா போலீஸ்க்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்றாங்க. கிரைம் சீனை ரீச் பண்ணின போலீஸ் இருந்த உடலை அட்டாப்சிக்கு அனுப்பியிருக்காங்க. அட்டாப்சி ரிப்போர்ட்ல அம்மா பையன் இவங்க ரெண்டு பேர் உடம்புல இருந்து அதிக அளவு ரத்தம் வெளியேறினதுதான் மரணத்துக்கு காரணம்னு சொல்லியிருக்காங்க. இந்த டைம்ல இருந்தே போலீஸோட இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் ஆகுது. ஃபர்ஸ்டா போலீஸ் அந்த பகுதியில வசிக்கிற நெய்பர்ஸ் கிட்ட சம்பவம் அன்னைக்கு இந்த வீட்டுக்கு சந்தேகப்படுற மாதிரி யாராவது வந்ததை பாத்தீங்களான்னு கேட்கும் போது அங்க இருந்த எல்லாரும் நாங்க யாரையும் பார்க்கல, நாங்க எல்லாரும் அவங்கவங்க வீட்டுல தான் இருந்தோம், அலறல் சத்தம் கூட எங்களுக்கு கேட்கலன்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட போலீஸ் அலறல் சத்தம் கேட்கலன்னா இறந்தவங்களோட உடம்புல ஸ்லீப்பிங் பில்ஸ் கலந்துருக்குமோன்னு யோசிக்கிறாங்க. ஆனா அதுக்கு வாய்ப்பே இல்ல. இறந்தவங்களோட உடம்புல உள்ள சில காயத்தை பார்க்கும்போது அந்த ரெண்டு பேரும் கில்லரை எதிர்த்து போராடின மாதிரி இருந்திருக்கு. சோ சுயநினைவோட இருக்கும்போதுதான் இந்த கொலை நடந்திருக்குன்னு கன்ஃபார்ம் ஆகுது. கிரைம் சீனை பார்த்த போலீஸ் அந்த வீட்டுல சதறி கிடந்த பொருளையும் பீரோல இருந்து சில நகைகள் திருடு போனதையும் பார்த்து ஒருவேளை இது திருட்டுக்காக நடந்த கொலையா இருக்குமா, இல்லனா கில்லர் இந்த கேஸ குழப்பி விடுறதுக்காக திருடிட்டு போன மாதிரி நடிச்சிருக்கானான்னு யோசிக்கிறாங்க. சோ கில்லர் யாரா இருந்தாலும் அந்த சுற்றுவட்டார பகுதியில தான் கொலைக்கு யூஸ் பண்ணின வெப்பனை போட்டிருக்கணும். கண்டிப்பா அந்த வெப்பன் மூலமா ஏதாவது டீட்டெயில் கிடைக்கும்னு நினைச்சு அந்த சுற்றுவட்டார பகுதியில இருக்கிற நீர்நிலைகள், வனப்பகுதி இப்படின்னு பல இடத்துல தேடுறாங்க. ஆனா எந்த ஒரு யூஸும் இல்ல. இப்போ கிரைம் சீன்ல நடந்த சில விஷயத்தை கவனிச்ச போலீஸ் சுஸ்மிதாவோட ஹஸ்பண்ட் தபனை கஸ்டடியில எடுக்கிறாங்க. கிரைம் சீன்ல கில்லர் அந்த வீட்டு கதவை உடைச்சி அத்துமீறி நுழைஞ்சதுக்கான எந்த ஒரு அறிகுறியும் இல்ல. அப்படின்னா அந்த கதவு ஆல்ரெடி ஓபன்ல இருந்திருக்கணும், இல்லனா சுஸ்மிதா அந்த கதவை ஓபன் பண்ணி விட்டுருக்கணும். ஆனா அந்த கதவு ஓபன்ல இருக்க வாய்ப்பில்ல. காரணம் சுஸ்மிதா எப்பவும் கதவை க்ளோஸ் பண்ணி வச்சிருப்பாங்கன்னு சொல்லப்படுது. இதை வச்சு பார்க்கும்போது சுஸ்மிதாவுக்கு நல்லா தெரிஞ்ச நபர் அந்த வீட்டுக்கு வந்திருக்காங்க. அப்படி வீட்டுக்கு வந்த அந்த நபர் தான் இந்த கொலைய பண்ணிருக்காங்கன்னு போலீஸ் யோசிக்கிறாங்க. அப்படி வீட்டுக்கு வந்த அந்த நபர் ஏன் சுஸ்மிதாவோட ஹஸ்பண்ட் தபனா இருக்க கூடாதுன்னு நினைச்சுதான் தபனை கஸ்டடியில எடுத்திருக்காங்க. இந்த கொலை மதியம் மூணு மணில இருந்து சாயங்காலம் அஞ்சு மணிக்குள்ள நடந்ததா சொல்லப்படுது. இதுல ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, கரெக்டா மதியம் ரெண்டு மணில இருந்து சாயங்காலம் நாலு மணி வரை தபனோட மொபைல் சுவிட்ச் ஆஃப்ல இருந்திருக்கு. இந்த விஷயம் தெரிஞ்ச போலீஸ் தபன் கிட்ட கிடுக்கு பிடியா விசாரிக்கும் போது அந்த நபர் என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு அடிக்கடி ராங் கால் வந்துட்டே இருந்தது, அதனாலதான் என்னோட மொபைலை சுவிட்ச் ஆஃப் பண்ணினேன், அந்த டைம்ல இந்த கொடூர கொலை நடக்கும்னு எனக்கு சத்தியமா தெரியாது சார்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட போலீஸ் அந்த இடைப்பட்ட டைம்ல, அதாவது மதியம் ரெண்டு டு நாலு மணி வரை தபனுக்கு யாரெல்லாம் கால் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த அலசி ஆராயும் போது தபனுக்கு எதிராக எந்த ஒரு டீட்டெயிலும் கிடைக்கல.
சோ போலீஸ் தபன் வேலை பார்க்குற பேங்க்ல உள்ளவங்க கிட்ட செப்டம்பர் ஆறாம் தேதி ஃபுல்லா தபன் பேங்க்ல இருந்தாங்களான்னு கேட்கும்போது அன்னைக்கு ஃபுல்லா அந்த நபர் பேங்க்ல தான் இருந்தாங்க அப்படிங்கிற விஷயம் கன்ஃபார்ம் ஆகுது. இந்த விஷயத்துல தபன் தப்பிச்சாலும் இன்னொரு விஷயத்துல அந்த நபர் மாட்டிக்கிட்டாரு. அதாவது தபன் ஸ்டே பண்ணி இருக்கிற அந்த அப்பார்ட்மெண்ட்ல மொத்தம் ஆறு குடும்பம் வசிக்கிறாங்க. அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ள என்ட்ரு ஆகுற மெயின் என்ட்ரன்ஸ் எப்பவுமே க்ளோஸ்ல இருக்கும். அதை ஓபன் பண்ண ஒவ்வொரு ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்டயும் ரெண்டு கீ இருந்திருக்கு. சம்பவம் அன்னைக்கு வேலை முடிஞ்சு தபன் வீட்டுக்கு வரும்போது அந்த மெயின் என்ட்ரன்ஸ் க்ளோஸ்ல இருந்திருக்கு. அந்த மெயின் என்ட்ரன்ஸை ஓபன் பண்ண தபன் கிட்ட ஒரு கீயும் சுஸ்மிதா கிட்ட ஒரு கீயும் இருந்திருக்கு. ஆனா அன்னைக்கு மட்டும் தபன் ஸ்பர் கீயை எடுத்துட்டு போகல. இன்னொரு பக்கம் சுஸ்மிதா வீட்ல மெயின் என்ட்ரன்ஸை ஓபன் பண்ணக்கூடிய எந்த ஒரு கீயும் இல்ல. இத வச்சு பார்க்கும்போது தபன் தான் ஏதோ சதி பண்ணிருக்கான்னு போலீஸ் யோசிக்கிறாங்க. ஆனா தபன் என்ன சொல்றாங்கன்னா, நான் அன்னைக்கு இன்னொரு கீயை எடுத்துட்டு போக மறந்துட்டேன். நான் கீயை எடுத்துட்டு போகாததுனால ரிட்டன் வீட்டுக்கு வரும்போது சுஸ்மிதாவுக்கு கால் பண்ணினேன். ஆனா அவளோட மொபைல் ஸ்விட்ச் ஆஃப்னு வந்தது. என்னோட சத்தத்தை கேட்டு இந்த அப்பார்ட்மெண்ட்ல வசிக்கிறவங்க தான் மெயின் என்ட்ரன்ஸை ஓபன் பண்ணி விட்டாங்க. அதுக்கப்புறமா நான் வீட்டுக்கு போய் பார்க்கும்போது தான் இந்த கொடூர சம்பவம் எனக்கே தெரிய வந்ததுன்னு சொல்லியிருக்காரு. தபன் இந்த கொலைய பண்ணலனா இந்த கொலைய வேற யாரு பண்ணிருப்பாங்கன்னு யோசிச்ச போலீஸ் சுஸ்மிதாவோட ரிலேட்டிவ்ஸ் மேல சந்தேகப்படுறாங்க. சோ அந்த லேடியோட ரிலேட்டிவ்ஸ் நேம் லிஸ்ட கலெக்ட் பண்ணி அவங்களோட மொபைல் சிக்னல் செப்டம்பர் ஆறாம் தேதி எங்க இருந்தது, இது மட்டும் இல்லாம ரிலேட்டிவ்ஸ் எல்லாரும் அந்த டைம்ல எங்க இருந்தாங்க அப்படிங்கிற விஷயத்த அலசி ஆராயிறாங்க. இப்படியே நான்கு நாட்கள் கடந்து போகுது. இப்படிப்பட்ட சூழல்ல சுஸ்மிதாவோட ரிலேட்டிவான சஞ்சய் தாஸ் அப்படிங்கிற நபர் சுஸ்மிதா வீட்டுக்கு வர்ற விஷயம் போலீஸ்க்கு தெரிய வந்திருக்கு. இந்த நபர் கொல்கத்தால இருக்கிற மால்ல சிசிடிவி மெக்கானிக்கரா வேலை பார்க்கறாரு. அந்த மாலுக்கு போன போலீஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு செப்டம்பர் ஆறாம் தேதி சஞ்சய் தாஸ் வேலைக்கு வந்தாங்களான்னு கேட்கும்போது அங்க இருந்தவங்க அன்னைக்கு அந்த நபர் வேலைக்கு வரல. ஏன்னா அந்த நபரோட அத்தை திடீர்னு இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லி லீவ் எடுத்ததா சொல்லியிருக்காங்க. இதுல ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, சஞ்சய் தாஸ் இறந்து போனதா சொன்ன அந்த நபரோட அத்தை ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடியே இறந்து போயிருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போனவங்களை செப்டம்பர் ஆறாம் தேதி இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லி அப்பட்டமான பொய்ய சொல்லியிருக்காரு. சஞ்சய் தாஸ் சொன்ன இந்த ஒரே ஒரு பொய் அந்த நபர் தான் கில்லர்னு கன்ஃபார்ம் பண்ற அளவுக்கு ஸ்ட்ராங்கான எவிடன்ஸா இருந்திருக்கு. இப்போ சஞ்சய கஸ்டடியில எடுத்த போலீஸ் அவங்க ஸ்டைல்ல விசாரிக்கும் போது போலீஸ்க்கு அதிர்ச்சி கொடுக்கிற மாதிரி இன்னொரு விஷயத்த சொல்றாரு. அது என்ன அப்படின்னா, இந்த கொலையில எனக்கு மட்டும் பங்கு இல்ல, என்னோட தம்பி சந்தீப்பும் இந்த கொலையில சம்பந்தப்பட்டிருக்கான்னு சொல்றாங்க. சோ போலீஸ் சந்தீப்பை அரெஸ்ட் பண்றாங்க. இப்போ அண்ணன் தம்பி இவங்க ரெண்டு பேரும் போலீஸ் கிட்ட சொன்ன அந்த சில விஷயங்கள் இதுதான்.
நாற்பத்தி நாலு வயசான சஞ்சய் தாஸ் மற்றும் முப்பத்தி ரெண்டு வயசான சந்தீப் இவங்க ரெண்டு பேரும் இறந்து போன சுஸ்மிதாவோட கசின். சோ சஞ்சய் சுஸ்மிதா வீட்டுக்கு வர்றது வழக்கமா இருந்திருக்கு. இதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு செப்டம்பர் ஆறாம் தேதி அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் சுஸ்மிதா வீட்டுக்கு வந்திருக்காங்க. இப்போ தன்னோட அண்ணன் தான் வீட்டுக்கு வந்ததை பார்த்து சுஸ்மிதா சந்தோஷப்படுறாங்க. வீட்டுக்கு வந்தவங்களுக்கு ஏதாவது கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கிச்சனுக்கு போய் டீ போட போயிருக்காங்க. சில நிமிஷத்துக்கு அப்புறம் கிச்சனுக்கு போன சஞ்சய் தன்னோட தங்கச்சி சுஸ்மிதா கிட்ட போய் பின்னாடி இருந்து இறுக்கமா பிடிச்ச அடுத்த செகண்டே சுஸ்மிதாவோட கழுத்தை அறுத்திருக்கான். வலி தாங்க முடியாம துடிச்ச சுஸ்மிதாவால கத்த கூட முடியல. இப்போ அங்கிருந்து ஓட ட்ரை பண்றாங்க. இந்த டைம்ல அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் சேர்ந்து சுஸ்மிதாவை பெட்ல படுக்க வச்சு அந்த லேடி எந்த விதத்திலையும் உயிர் பழச்சிட கூடாது அப்படிங்கிறதுக்காக சரமாரியா பல இடத்துல குத்திருக்கானுங்க. இந்த டைம்ல தன்னோட ரூம்ல ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு இருந்த சுஸ்மிதாவோட பையன் அம்மாவோட அலறல் சத்தம் கேட்டதும் ஆஃப்லைனுக்கு போயிட்டு ரூமை விட்டு வெளியில வந்திருக்கான். இப்போ கில்லர் ரெண்டு பேரையும் தமோஜித் பார்த்ததுனால தமோஜித்தையும் கொலை பண்ண பிளான் போட்டிருக்கானுங்க. ஒருத்தன் தமோஜித்தை கத்த விடாம தடுக்கும் போது இன்னொருத்தன் தமோஜித்தோட கழுத்தை பலமா அறுத்திருக்கான். தமோஜித் இறக்கும் போது ஸ்கூல் ட்ரெஸ்ல தான் இருந்திருக்கான். இப்போ இந்த ரெண்டு கொலைய பண்ணின கில்லர் ரெண்டு பேரும் யாருக்கும் தெரியாம அங்க இருந்து தப்பிச்சிருக்கானுங்க. இப்போ எல்லாரோட கேள்வியும் எதுக்காக கொலை பண்ணினாங்க அப்படிங்கிறது தான். அந்த கேள்விக்கான பதில் இதுதான். சஞ்சய் ஒரு பெரிய மால்ல சிசிடிவி மெக்கானிக்கரா வேலை பார்த்திருக்காரு. திடீர்னு கொரோனா லாக்டவுன் வந்ததுனால அந்த நபர் சில மாசமா வேலை இல்லாம தவிச்சிருக்காரு. சோ பல இடத்துல கந்து வட்டிக்கு கடனை வாங்கி அந்த கடனை கட்ட முடியாம இருந்திருக்காரு. இப்படிப்பட்ட சூழல்ல சஞ்சயோட மூத்த பையனுக்கு மேரேஜ் நடந்திருக்கு. அந்த மேரேஜுக்கு பணம் தேவைப்பட்டனால பேங்க்ல லோனும் வாங்கியிருக்காரு. இப்படி பல இடத்துல கடனை வாங்கி அந்த கடனை அடைக்க முடியாம திணறிட்டு இருந்த சஞ்சய் தன்னோட தங்கச்சியான சுஸ்மிதா கிட்டையும் ஐயாயிரம் ரூபாய் பணம் வாங்கியிருக்காரு. வெறும் ஐயாயிரம் ரூபாய் பணத்துக்காகவா இந்த கொலை பண்ணுனாங்கன்னு நீங்க நினைக்கலாம். ஆனா இந்த கொலைக்கு அது காரணம் கிடையாது. கடனை கொடுத்த பல பேர் சஞ்சய் வீட்டுக்கு வந்து அந்த நபரை திட்டிட்டு போயிருக்காங்க. சோ பணம் இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருந்த சஞ்சய்க்கு தன்னோட தங்கச்சி சுஸ்மிதா ஞாபகம் வந்திருக்கு. சுஸ்மிதா ரொம்பவே வசதியா இருக்கா. சோ அவகிட்ட நிறைய நகை இருக்கும். அந்த நகையை எல்லாம் திருடுனா லைஃப்ல செட்டில்ட் ஆகலான்னு நினைச்சிருக்கான். தன்னோட இந்த ஐடியாவை தன்னோட தம்பி கிட்டையும் சொல்லியிருக்கான். ஆல்ரெடி சந்தீப்பும் பணம் இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருந்திருக்கான். சோ ரெண்டு பேரும் சேர்ந்து கொலை பண்ணலான்னு பிளான் பண்றாங்க. ஆனா கொலை பண்றதுக்கு முன்னாடி போலீஸ் கிட்ட மாட்டாம இருக்கிறதுக்காக சுஸ்மிதா வசிக்கிற பகுதியில எந்தெந்த பகுதியில சிசிடிவி கேமரா இருக்குது, எங்க சிசிடிவி கேமரா இல்ல அப்படிங்கறத நோட் பண்ணிட்டு திருடி முடிச்சதுக்கு அப்புறம் சிசிடிவி கேமரா இல்லாத எந்த பகுதி வழியா தப்பிச்சு போகலான்னு தெரிஞ்சுக்க அந்த பகுதியை சில நாட்களா நோட்டமிட்டிருக்கானுங்க.
சுஸ்மிதாவோட கெட்ட நேரமோ என்னமோ அந்த லேடி வசிக்கிற அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிற சிசிடிவி கேமரா சில நாட்களுக்கு முன்னாடி ஒர்க் ஆகாம இருந்திருக்கு. சஞ்சய் சிசிடிவி மெக்கானிக்கா இருக்கிறனால சுஸ்மிதா மூலமா இந்த விஷயம் சஞ்சய்க்கு தெரிய வந்திருக்கு. சோ இதுதான் சரியான நேரம்னு நினைச்ச இவனுங்க ரெண்டு பேரும் சுஸ்மிதா வீட்டுக்கு போய் இந்த எல்லா கொடூரத்தையும் பண்ணிட்டு அங்க இருந்த நகையை திருடி இருக்கானுங்க. ஆனா இவனுங்க நினைச்ச மாதிரி சுஸ்மிதா வீட்டுல அதிகமா நகை இல்ல. சோ இருக்கிற நகையை மட்டும் எடுத்துட்டு போகலான்னு நினைச்சு அங்க இருந்த சில நகைகளை எடுத்துட்டு சுஸ்மிதாவோட செல்போனையும் தமோஜித்தோட லேப்டாப்பையும் திருடி இருக்கானுங்க. இப்போ கொலை பண்ண யூஸ் பண்ண கத்தியை கிளீன் பண்ணிட்டு அவனுங்களோட ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணிருக்கானுங்க. அதுக்கப்புறமா மெயின் என்ட்ரன்ஸ்க்கான ரெண்டு கீயையும் எடுத்துட்டு அந்த மெயின் என்ட்ரன்ஸை ஓபன் பண்ணி அது வழியா தப்பிச்சு போயிருக்கானுங்க. இப்படி தப்பிச்சு போகிறதுக்கு முன்னாடி சுஸ்மிதா போட்ட அந்த டீயை அந்த வீட்டுல உட்காந்து குடிச்சிருக்கானுங்க அப்படிங்கிற விஷயம் ரொம்பவே ஆச்சரியமா இருந்திருக்கு. இப்போ திருடிட்டு போன அந்த நகையை அடகு கடையில அடகு வச்சிருக்கானுங்க. ஃபைனலா போலீஸ் கில்லர் எடுத்துட்டு போன எல்லா பொருட்களையும் மீட்டு அண்ணன் தம்பி ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணி ஜெயில அடைச்சிருக்காங்க. இந்த கேஸோட விசாரணை இன்னும் வர கோர்ட்ல போயிட்டு தான் இருக்குது. உழைச்சு சம்பாதிக்காம மத்தவங்க உழைச்சு சம்பாதிச்ச பணத்தை திருடி சாப்பிட நினைக்கிறது ரொம்ப தப்பான விஷயம். இது மட்டும் இல்லாம அண்ணன்னு நினைச்சு நம்பி வீட்டுக்குள்ள விட்ட சுஸ்மிதாவுக்கு இவனுங்க நம்பிக்கை துரோகம் பண்ணிருக்காங்க. முன்ன பின்ன தெரியாதவங்களால வர்ற பிரச்சனையை விட நமக்கு நல்லா தெரிஞ்சவங்களாலதான் அதிகமான பிரச்சனை வருது. சோ முடிஞ்ச வர எல்லாரும் கொஞ்சம் சேஃபா இருங்க. இந்த கேஸ்ல வர்ற சஞ்சய் மற்றும் சந்தீப் இவங்களோட செயலை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அப்படியே இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி Subscribe பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கட்ஸோட வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.